கூடியிருக்கும் அனைத்து சிந்தகம்பள்ளி சொந்தங்களே, என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய தந்தை வந்து ஒரு மலைவாழ் மக்கள் அப்படின்ற ஒரு சூழல்ல வந்து பிறந்திருக்காரு. அங்க ஒரு செய்ய சரியா இயங்காத ஒரு கவர்மெண்ட், அந்த சூழல்ல அங்க மக்கள் வேட்டையே வாழ்க்கை தொழிலா வச்சு வாழ்ந்திருக்காங்க. அந்த ஊர் மக்களும் காப்பாற்றப்பட வேண்டும், அவர்கள் குடும்பமும் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில பாதை மாறி ஒரு வழிக்கு வராரு. பின்பு அரசியலையும் அரசாங்க செயல்பாடுகளையும் நான் ஏன் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கேன், என் வாழ்க்கை எப்படி இப்படி தசை மாறுச்சுன்றதை புரிஞ்ச உடனேயே நான் மக்களுக்காக வருவேன், மக்களை நான் காப்பேன். ஒவ்வொரு இடத்துலையும் எங்கெல்லாம் தமிழனை அடிச்சாங்களோ, எங்கெல்லாம் வந்துட்டு ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ, எந்த வேறுபாடும் இல்லாம அவர்களுக்கு பாது பாதுகாப்பாகவும் போய் நின்னாரு, குரல் கொடுத்தாரு, தட்டி கேட்டாரு. என்னைக்கா இருந்தாலும் எழுபது ரூபாய் பெறப்பட்டது. என்னைக்கா இருந்தாலும் என் மக்களுக்காக நான் வருவேன், கண்டிப்பா அவங்க எனக்கு ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைப்பாங்க. நானும் ஒரு நாள் ஒரு எம்பியாவோ பிரதமராவோ வந்து இந்த நாட்டு மக்களுக்கு அவர்கள் உரிமையை பெற்று தருவேன், அவர்களுடைய சுதந்திரமான வாழ்க்கையை நான் பெற்று தருவேன் அப்படின்னு அவரோட கடைசி இலக்காகவும் வாழ்க்கையின் நோக்கமாகவும் வைத்திருந்தார். அந்த வார்த்தை என்னைக்கு அவர் வெளிப்படையா சொன்னாரோ கேமரா முன்னாடி பத்திரிகையாளர்கிட்ட, அதோட அவரை இதுக்கு மேல விட்டா நம்மள வந்து கேள்வி கேட்டுருவாங்க, இதுக்கு மேல விட்டா நம்ம அரசியல்வாதிகள் வந்துட்டு வேஷம் போட்டு மக்களை ஏமாத்த முடியாது அப்படின்ற ஒரு காலத்தின் கட்டாயமா அவங்க யோசிச்சு எங்க அப்பாவை வந்து முடிச்சு கட்டிட்டாங்க. ஆனா அப்படி இருந்தும் இன்னைக்கு இயற்கையா பார்த்து, அந்த கடவுளா பார்த்து, என் தந்தையின் என்ன ஓட்டங்கள் என்னை சுத்தி அவரோட என்ன அலை அலைப்பாய்ஞ்சிட்டு இருக்கிறதுனால இந்த மக்களுக்கு அவர் செய்யணும்னு நினைச்சு விட்டுட்டு போன எல்லா விஷயத்தையும் என் மூலியமா நான் கண்டிப்பா என் மக் என் தந்தையோட கனவா எடுத்து என் வாழ்க்கையின் ஒரு கோலா இதுதான், நான் சாகரத்துக்குள்ள என் தந்தை நினைத்த விஷயத்தை செய்து முடிக்கணும், மக்களுக்காக ஒவ்வொரு இடத்துலையும் இன்னும் போராடணும். ஏன்னா இப்ப சுதந்திரமான வாழ்க்கைன்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதை எதை பேஸ் பண்ணி சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இப்ப காலையில நம்ம எழுந்திரிச்சு நைட்டு போற தூங்க போற வரைக்குமே நம்ம வாழ்க்கை வந்து ஒரு போராட்டத்துலதான் போயிட்டு இருக்கு. விலைவாசி ஏற்றம், அது ஒவ்வொரு நாளும் சமாளிக்கிற சூழ்நிலை, குழந்தைகளுக்கு நல்லது கெட்டது செய்யணும், குடும்பத்துல நல்லது கெட்டது செய்யணும், பற்றாக்குறை, எல்லாத்துக்கும் பற்றாக்குறை, எல்லா பணத்துக்கு பற்றாக்குறை, கடைசியா நீருக்கும் பற்றாக்குறை அப்படின்ற சூழ்நிலையில கொண்டுட்டு வந்து விட்டுருக்காங்க. இதெல்லாம் எதனால வந்துச்சு? ஆயிரம் ஐநூறு ரூபாய் கொடுத்து ஓட்டுன்றது நம்மளோட உயிர் காக்கிற ஒரு விஷயம். ஒரு அரசாங்கம் நினைத்தால், ஏன்னா அவங்க வந்து கடவுள் மாதிரி, இது நான் உணர்ந்ததால சொல்றேன். ஏன்னா என்னோட மொத்த கிரா கிராமமுமே அழிக்கப்பட்டுச்சு, மொத்த கிராம மக்களும் துயரப்படுத்தப்பட்டாங்க, சட்டத்துக்கு எதிராக விரோதமா நடத்தப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கும் அவங்களுக்கான நியாயம் கிடைக்கல. கிட்டத்தட்ட அராஜகமா அவங்க நடந்து நடந்துகிட்டதுக்கான நியாயம் கிடைக்கல. அப்ப நம்ம ஓட்டுன்றதை அவங்களுக்கு நம்ம கொடுக்குற பவர்.
அதை சரியான இடத்துல கொடுத்தனா, சரியான ஆள்கிட்ட கொடுத்தனா நமக்கான சரியான சேவைகள். அரசியல் என்பது பணநாயகம் அல்ல. என்ன நான் காப்பாத்திக்கணுன்றதுக்காக அரசியலுக்கு வரக்கூடாது. என் குடும்பத்துக்கு நான் சேர்த்து வச்சுட்டு போகணுன்றதுக்காக அரசியலுக்கு வரக்கூடாது. அரசியலை பணமாக பார்க்காமல், தன் குடும்பத்துக்கான ஒரு டெவலப்மெண்ட்டா பார்க்காம மக்களுக்கான சேவையா பார்க்கணும் ஒவ்வொரு அரசியல்வாதியும். என் தந்தையார் அப்படிதான் பார்த்தாரு, அப்படிதான் இருப்பார்கள்னு சில பேருக்கு எதிர்பார்த்து அவர்களை பற்றி பேசினாரு. ஆனா இன்னைக்கு இருந்திருந்தா அதை பேசினதை நினைச்சு ரொம்ப வருத்த வருத்தப்பட்டிருப்பாரு, தட்டி கேட்டிருப்பாரு, இவ்வளவு தூரம் வந்து மக்களை பாதிக்கப்பட விட்டிருக்க மாட்டாரு. அதே போல இவ்வளவு துயரங்களையும் தாங்கி கொண்டு இவ்வளவு நாள் நான் வந்து என்னோட வாழ்க்கையில பொறுமையா இருந்ததுக்கு ஒரு காலம் வரும், நானும் வந்துட்டு என்னை கடவுள் மக்கள் கிட்ட கொண்டுட்டு வந்து சேர்த்துவாங்க, ஒரு நேரம் வரும், அன்னைக்கு நான் மக்கள் கிட்ட உரிமை குரல் எழு எழுப்புவேன், அவர்களுக்காக நான் பேசுவேன், என் தந்தை விட்டுட்டு போன அந்த செயலை நான் எடுத்து நடத்துவேன் அப்படின்ற ஒரு ஒவ்வொரு நாளும் அந்த எண்ண ஓட்டத்திலே நான் வாழ்ந்திருக்கிறேன். அதை உண்மைப்படுத்தியது நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழன் சீமான் சித்தப்பா அவர்கள். என்னோட அப்பாவை மேடையில பேசுறது ஓட விடல. எத்தனையோ கட்சிகள் எத்தனையோ தலைவர்கள் இருந்தாங்க, அவர்களெல்லாம் மேடையில பேசுறதுக்கு கூட பயந்தாங்க உண்மையை. ஆனா இவர் மேடையில பேசுனதோட விடலைங்க. என்னோட தந்தையோட கனவு என்னன்றதை உணர்ந்ததுனால, அதே எண்ணத்தோட செயல்பட்டுட்டு இருக்கிறதுனால என்னையும் இந்த கட்சியில இணைச்சு இந்த ஒரு வாய்ப்பு மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயித்து நானும் நாடாளுமன்றம் சென்று மக்களின் குரலாக மக்களுக்கு எதிராக நடக்கப்படுற சு சுரண்டலுக்கு எதிராக இதுக்கு எல்லாத்துக்கும் மக்கள் கூட ஒவ்வொரு நாளும் நின்று அவர்களோட குரலா நேர்மையா அங்க வந்துட்டு எதிரொலிக்கணுன்றத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இப்ப இங்க பர்கூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா படேலால் நீர் திட்டம் வந்து என்னைக்கோ செயல்படுத்தப்பட்டிருக்கணும். இங்க எத்தனை ஏக்கர் நிலம் வந்து அப்படியே காஞ்சி வறண்டு போயிருக்கு, எத்தனை ஏரிகள் குளங்கள் எல்லாத்தையும் அழுகிய விட்டுட்டு வேடிக்கை பார்த்திருக்கிறாங்க, எத்தனை மழைகள் வெட்டி எடுத்துட்டு போய் வேற இடத்துல விட்டு பணம் பார்த்திருக்கிறாங்க. இதெல்லாம் நம்மளோட மண்ணோட சொந்தம் இல்லைங்களா, சொத்து இல்லைங்களா? இது நம்மளோட சொத்து இல்லைங்களா? நம்மளோட இயற்கை வளம் இல்லைங்களா? இது எல்லாத்தையும் இன்னைக்கு இழந்துட்டு நம்ம சொந்த மண்ணிலேயே நம்ம கேள்வி கேட்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது யாருனால? நம்மளோட குழந்தைகளோட பின்னாடி வரப்போற வாழ்க்கை எப்படி இருக்க போகுது? நீருக்கே நம்ம வந்து தேடி தேடி இன்னைக்கு ஓடிட்டு இருக்கோம். அப்படி ஒரு சூழலை ஏற்படுத்திருக்காங்க. நான் அதை செய்யறேன், இதை செய்யறேன், இலவசம் கொடுக்குறேன், எதுக்குங்க அது நம்மளை கை நீட்ட வைக்கணும்? நம்ம சொந்தக்காரன் நிக்கிறதுக்கான வழி இந்த கவர்மெண்ட் பண்ண முடியாதா? ஓ, சுதந்திரமான வாழ்க்கைன்றது வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே ஒரு தனியார் உயர்தர ஸ்கூல் ஹாஸ்பிட்டல் அளவுக்கு உயர்த்தி கொடுக்க முடியும். எல்லா நாடுமே அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் இங்க பண்ண முடியாதா? இவ்வளவு டாக்ஸ் வந்து கலெக்ட் பண்றாங்கல்ல, நம்ம வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி போட்டு வாங்குறாங்க, எல்லா இடத்துலயும் டாக்ஸ் கலெக்ட் பண்றாங்க.
இந்த திராவிட கட்சிகள் கிட்ட நம்ம வந்துட்டு நாட்டை கொடுத்து இந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு சீர்கெட்டு தாங்க நின்னுட்டு இருக்கிறோம். இதை உணரணும். நான் ஜெயிக்கிறேனோ தோக்குறனோ அது இல்ல, எனக்கு இன்னைக்கு வந்து மக்கள் கிட்ட ஒரு வாய்ப்பு வர ஒரு வாய்ப்பு, ஒரு சூழல், மக்கள் கிட்ட வந்து என் குரல் சேர வேண்டிய ஒரு சூழல் என் தந்தையாரும் இந்த கட்சியும் அந்த கடவுளும் பார்த்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இனிமேல் இங்க இந்த நாடாளுமன்றத்துல நடக்கக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் நானும் என் நாம் தமிழர் தம்பிகளும் கண்டிப்பா வந்து மக்களுக்கு அவர்களுடைய பிரச்சனைக்காக எல்லா இடத்துலயும் குரல் கொடுப்போம். யார் யார் என்னென்ன தப்பு பண்றாங்களோ தட்டி கேட்போம். அவர்களுக்கான தேவைகளை, பாதுகாப்பு, இதெல்லாத்தையும் காப்பாத்துறதுக்கு, என் தந்தையின் கனவை வென்றெடுக்கிறதுக்கு, என் தந்தை சொன்ன அதே சுதந்திரமான சுதந்திரமான வாழ்க்கையை மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு போகாம நான் விட மாட்டேங்க. இது நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி சொல்லிக்கிறேன். நீங்க எனக்கு கண்டிப்பா உங்க மகளா நினைச்சு இந்த எலெக்ஷன்ல மைக் சின்னத்துல ஓட்டு போட்டு ஆதரவு கொடுங்க. நீங்க என்கிட்ட உரிமையோட வந்து இது எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு மகளா நினைச்சு நீங்க கேட்கலாம். நானும் என்னுடைய தந்தை தாய்மார்களா, ஏன்னா நான் வந்து என்னை வளர்த்தது பொதுமக்கள் அப்படின்றதுனால அந்த ஒரு நன்றி பாசம் அப்படின்றது எந்த பொதுமக்களையும் பார்த்தா எனக்கு ஒரு தூரத்து ஆளா எப்பவுமே தெரிஞ்சதில்லை. எல்லாருமே எப்படி என்ன ஒரு ஊர் வளர்த்தாங்களோ அந்த ஒரு எண்ணத்துலதான் நான் பாக்குறேன். அந்த நன்றியை நான் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து யோசித்து கரெக்டா ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. எல் உங்களுக்கான எல்லா விஷயங்களையும் நான் துணை நிற்பேன். உங்க கூட ஒரு ஆளா நின்று உங்களுக்காக யோசிச்சு அரசியலை பணநாயகமாகவோ பணத்துக்காகவோ செய்யாமல் மக்கள் சேவைக்காக எப்படி செய்யறது அப்படின்னு மற்ற அரசியல்வாதிகளுக்கு பாடம் எடுப்பேன். நன்றி.
அக்கா சொல்லியதை போல இதுவரை இங்கே அரசியல் என்பது ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் வியாபாரமாக தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இனி அது நடக்க விட மாட்டோம். நாம் தமிழர் கட்சி வந்துட்டாங்க. இந்த கரவேட்டிக்கும் காசுக்கும் இங்க இந்த பசங்க பிள்ளைகள் யாரும் பின்னாடி போய் நிக்க மாட்டாங்க. இங்க இருக்க பிள்ளைகள் எல்லாம் இளைய இளைய தலைமுறை பிள்ளைகள். இங்குள்ள பல சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உட்பட பள்ளிக்கூடங்கள், கல்வி கல்வித்துறையில் கல்லூரிகள் எல்லாமே சொந்தமா வச்சிருக்காங்க. ஆனா எத்தனை பிள்ளைகளுக்கு இலவசமா இங்க சீட்டு கொடுத்திருக்காங்க, எத்தனை பிள்ளைங்க இலவசமா படிக்க வச்சிருக்காங்க உங்களுக்கு தெரியும் மக்களே. நீங்க சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. நீங்க அவங்க ஐநூறு ஆயிரம் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. ஏன்னா அது அவங்களோட அவங்களோட பணம் இல்ல, மக்களான உங்களோட பணம். உங்களின் வரி பணத்தை திருடி சுரண்டி ஐந்தாண்டு காலம் அவர்கள் சுரண்டிய பணத்தை தான் திருப்பி தேர்தல் நாளுக்கு முன்பு பத்து நாள் முன்பு வந்து தெரு தெருவா பிச்சை தர மாதிரி ஐநூறு ரூபாய் கொடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. நீங்க அழுத்துற ஒரே ஒரு பட்டன் தான் உங்களோட வரக்கூடிய தலைமுறையின் பிள்ளைகளின் தலையெழுத்தே இருக்கு. சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நோக்கி வாக்கு செலுத்துங்க. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக்கு சின்னம், ஒலிவாங்கி சின்னம்.